ஹாய், நம்ம எங்கே போகிறோன்னா நாங்கள் ஊருக்கு போகிறோம். தைப்பூசம்ல சாய் வந்து ஒரு நாள் முன்னாடியே போயிட்டான். குண்டலப்புலியூர் திருவிழாவுக்கு போயிட்டு அப்படியே போயிட்டான். இப்போ நான், என்னுடைய பையன், சின்ன பையன், என் ஹஸ்பண்ட் மட்டும் தான் போகிறோம். போகிற வழியில் தம்பி, தம்பி ஒய்ஃபு, குட்டி பையன் சிங்கக்குட்டி அகத்தியன்னு பிக்கப் பண்ணிங்கன்னா அப்படியே ஊருக்கு போகிறோம். நாங்கள் இப்போது ஊருக்கு போயிட்டு தைப்பூசம் செலப்ரேஷன் பண்ணுறதுக்காக ஊருக்கு போகிறோம். இது வந்து ஒரு காலேஜ் ஒன்று, ஒரு எக்ஸாமுக்காக போயிருந்தேன். அந்த காலேஜுக்கு இவங்க வெளில வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க காரில். தம்பி, தம்பி ஒய்ஃப் எல்லாமே வெளில வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் மட்டும்தான் எக்ஸாம் ஹாலுக்கு போய்ட்டு ஃபோனு அங்கே பார்த்தேன். முடிச்சுட்டு வெளில வந்துட்டேன். எக்ஸாம் முடிச்சுட்டு வெளியில் வந்து எடுத்த ஃபோட்டோ தான் இது, வீடியோ தான் இது. இதுதான் அந்த college, Cholan college of education. முடிச்சுட்டு சரி ஓகே மதிய சாப்பாடு சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு ராம்ஸ் காஃபின்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டல் வந்தாங்க. சாப்பாடு சூப்பராக இருந்ததுங்க, செம்மையாக இருந்துச்சு. இது வந்து காஞ்சிபுரம் டு செஞ்சி போகிற ரூட்டில் இருக்கிற ஹோட்டல் இது. இந்த ஹோட்டல் சூப்பராக இருந்தது. நாங்கள் வெஜிடேரியன் தான் சாப்பிட்ணுன்னு சொல்லி, அது ப்யூர் வெஜிடேரியன் தான் ஹோட்டலு, வெஜிடேரியன் தான். தயிர் சாதம், ஒரு சாம்பார் சாதம், அப்புறமா வந்து புல்கா ஒரு நாலு, அதுக்கு பன்னீர் பட்டர் மசாலா வாங்கிட்டோம். சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட்டுட்டு வெளியில் வந்து கொஞ்ச நேரம் எங்கள் வீட்டு சிங்கக்குட்டி ராகவா எல்லாம் விளையாடிட்டு இருந்தாங்க. தம்பி, தம்பி ஒய்ஃபெல்லாம் அப்படியே அவங்கள சுற்றி பார்த்துட்டு ஒரு பொம்மை நின்றுச்சு. அது ராகவா நின்று அம்மா ஃபோட்டோ எடுமா ஃபோட்டோ எடுமான்னு சொல்லிகிட்டு இருந்தான். சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவனை நிற்க வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஓகே டைம் ஆகிடுச்சு கிளம்பலாம். இதுக்கே மதியம் ஒன் ஓ கிளாக் கிளம்பி ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டி சம்திங் ஆகிடுச்சு நாங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு. இது வந்து ஒரு அதிசயங்க. அதிசயம்னு சொல்கிறத விட இது வந்து எங்கள் அவ்வா தான் எனக்கு செஞ்சு கொடுத்தாங்க. வேர்க்கடல, அதுக்கப்புறமா வந்து ராகி மாவு, அதை கேவுரு மாவுன்னு சொல்லுவோம், வெல்லம், கொஞ்சமாக டேஸ்ட்டுக்கு ஏலக்காய் போடுவாங்க. ப்ளஸ் வந்து இது மட்டும்தான். என்ன பண்ணுவாங்கன்னா ஃபஸ்ட்டு வடை சுட்டுட்டு கேவுரு மாவு போட்டு வடை சுட்டுட்டு உரல்ல வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை வெல்லம் போட்டு இடிச்சிட்டு லாஸ்ட்டாக வடையை போட்டு இடிப்பாங்க. இடித்து உருண்டை பண்ணி கொடுப்பாங்கங்க. சாப்பிடுவோம் பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. எனக்கு அப்படியே எங்கள் அவ்வா ஞாபகம் வந்துடுச்சு. இதை இப்போ நான் போன உடனே எங்கள் அம்மா கொடுத்தாங்க. என் தங்கச்சி வீட்டுக்காரர் வந்து நல்லா ஃபாரின்லேருந்து அவங்களுக்கு செஞ்சு கொடுத்தாங்க. எனக்கு அப்படியே மனசு கஷ்டமாயிடுச்சுங்க. அதை சாப் அது பார்த்த உடனே எனக்கு எங்கள் அவ்வா ஞாபகம் வந்துடுச்சு. அப்படியே ஒரு மாதிரி கஷ்டமாயிடுச்சு. இப்போ தம்பி ஒய்ஃப் கொடுத்தா அவங்களும் சாப்பிட்டு சூப்பராக இருக்கு அண்ணி, நல்லாயிருக்கு, புதுசாக இருந்துச்சுன்னு சொன்னாங்க. நல்லா இருந்ததுன்னு சொன்னாங்க. சரி ஓகே, தீபியை செப்பல் கேட்டால் செப்பல் வாங்கலான்னு கடைக்கு வந்தால் அகத்தின்னு அவன் இஷ்டத்துக்கு செப்பல் எடுக்கிறாங்க.
செப்பல் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. அம்மா நல்லா காரஞ்சாரமாக கார சட்னி, இட்லி, தோசை, சாம்பார், மதியம் வச்ச முருங்கைக்காய் அவரைக்காய் போட்ட சாம்பார் இருந்தது. ப்ளஸ் இப்போ தனியாக சாம்பார் வச்சுருந்தாங்க. எல்லாம் உட்காந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு சரி ஓகே ஒரு விளையாட்டை போடுவோம்னு சொல்லி அகத்தியன் வச்சு விளையாடினாங்க. சாய், ராகவா, விஸ்வா, தனஸ்ரீ எல்லாம் அகத்தியன் வச்சுக்கிட்டு ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. நல்லா டைம் பாஸ் ஆச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.